ஹலோ மக்களே, இவங்களை டாஸ்க் விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை கொடுத்தா எப்படியெல்லாம் விளையாடக்கூடாதோ அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாடிட்டு இருக்காங்க. இதில் கனி அக்கா அவர்களும் அமித் அவர்களும் விக்ரம் அவர்களும் ஒரு பிளானை வந்து போட்டிருப்பாங்க. அந்த பிளானை மொத்தமாக போட்டு உடச்சி விட்ருப்பாப்புல பிக் பாஸ் அவர்கள். ஸோ அவரே ஒரு மாதிரி வந்து டென்ஷன் ஆகிட்டாப்புல. டென்ஷன் ஆகிட்டு, ஏய் ஒழுங்காக டாஸ்க் புக்கை வந்து படிங்கடா, என்னன்னு கொடுத்துருக்குன்னு கொஞ்சம் பாருங்கடா, இந்த நெக்லஸ் அப்படிங்கிறது வந்து பார்ட் ஆஃப் the ஒரு கேம் தான், ஆனால் அதை வச்சு மட்டுமே நீங்கள் கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க, பார்க்குறதுக்கே சகிக்கல அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து திட்டி விட்டாப்புல. ஸோ அப்படி என்ன பிளான் பண்ணாங்க கனி, அமித் மற்றும் விக்ரம் அவர்கள், அதை எப்படி வந்து பிக் பாஸ் அவர்கள் உடச்சி விட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமித் ப்ரோ, அதுக்கப்புறம் விக்ரம், அதுக்கப்புறம் கனி, இவங்கெல்லாம் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கண்ணாடி பாக்ஸ் வந்து இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸை வந்து நம்ம ஏதாவது வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உள்ளே இருக்கக்கூடிய நெக்லஸை வந்து திருட முடியாது. ஏன்னா அதை ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிடும். ஸோ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ளே தான் வந்து அவங்க திருட போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று வச்சு நம்ம அதை அழுத்தி பிடிச்சி இல்லைனா வந்தது என்ன சொல்கிறது, கம்மு போட்டு ஒட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வராங்க. விக்ரம் வந்து ஐடியா கொடுக்குறாப்புல, கனிங்க ஐடியா கொடுக்குறாங்க, அமித் அவர்கள்லாம் ஐடியா கொடுக்குறாங்க, பிரச்சனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் கூட்டு சேர்ந்துருக்காப்புல. ஓகே, ஸோ இதை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணோம் அப்படின்னு சொல்லி கனி, அமித்து, அப்புறம் நம்மளுடைய அவங்க பேர் என்ன அரோரா, இவங்க 3 பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ கம் மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒட்டுறாங்க. ஓகே, அந்த கண்ணாடி பாக்ஸை தூக்கிட்டு வந்து ஒட்டுறாங்க. ஸோ அப்படி ஒட்டும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எஃப்ஜே, சபரிநாதன் எல்லாருமே அங்கே தானே இருக்காங்க. ஏன்னா வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம பொருளை வந்து திருடிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொருளை எப்படி திருடலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. நேரம் பார்த்து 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 வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்னடான்னா அந்த கண்ணாடி பாக்ஸை தூக்கிட்டு அதுக்கு ஒரு கம் மாதிரி வந்து போட்டு ஒட்டடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஒட்டடிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்த உடனே எஃப்ஜே அவர்கள் என்ன இது இப்படியெல்லாம் போட்டு ஒட்டடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் போட்டு ஒட்டடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு என்ன போட்டு ஒட்டடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போய் டச் பண்ணி பார்க்குறாப்புல. ஓகேவா, ஸோ அந்த லிக்விடை தான் டச் பண்ணுறாரு. ஸோ இப்படி டச் பண்ண உடனே இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, அமித் அதுக்கப்புறம் கனி இவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஐயோ எங்களுடைய வைர நெக்லஸை வந்து தொட்டுட்டான், இவன் வந்து தொட்டுட்டான் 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 அப்படின்னு சொல்லி அவனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும், ஜெயிலுக்கு அனுப்பணும், ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரிலாம் போட்டு வந்து நீங்கள் ஒட்டலாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே ஒரு பக்கம் வந்து கேட்டுட்ருக்கான், சபரி ஒரு பக்கம் வந்து கேட்டுட்ருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் அது ரொம்ப பீக் வந்து போது எல்லாம் கச்ச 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 கச்சான்னு பேசிக்கிட்டே வந்திருக்கானுங்க மக்களே, பேசிக்கிட்டே வந்திருக்கானுங்க. யார் என்ன சொல்கிறான், என்ன பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து போகுது அப்படிங்கிறது. அதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இவங்க பேசுகிறாங்க, இவங்களுக்கு அடுத்து அவங்க பேசுகிறாங்க, அவங்க அதுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளால் கரெக்டாக ஈஸியாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்க முடியும். கச்ச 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 கச்சான்னு பேசிக்கிட்டே இருக்கானுங்க, பேசிக்கிட்டே இருக்கானுங்க, பேசிக்கிட்டு மட்டும்தான் வந்து இருக்கானுங்க. ஸோ இதனால் வந்து முழுமையாக ஒரு விஷயமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. அரோரா வந்து வெறுப்பேற்றுறாங்க, எஃப்ஜே வந்து தொட்டுட்டான் அவனை வந்து ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க, கனியும் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், நெக்லஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு டாஸ்கில் ஒரு பார்ட்டு தான், ஓகேவா? அதை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது டாஸ்கில் ஒரு பார்ட் ஆஃப் the ஒரு விஷயம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து அதை மட்டுமே முன்னிறுத்தி ஒட்டுமொத்த பேரும் அங்கேயே உக்காந்துக்கிட்டு அதை மட்டுமே ஒரு டாஸ்க்காக எடுத்து பண்ணிட்டு இருக்காதீங்க, அது அவ்வளோ என்டர்டைனிங்காக வந்து இல்லை, நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாஸ்க் லெட்டரை எடுத்து படிங்க, ஓகே, என்ன ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் லெட்டரை எடுத்து படிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே சபரிநாதன் எடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஓகே, அது வந்து இவங்க வந்து இவங்களுக்கு, இது வந்து இந்த வைர நெக்லஸ் இவங்களுக்கு, ஸோ இவங்க அதை போய் தொடக்கூடாது, திருடக்கூடாது, திருடினாங்க அவங்கள தூக்கிட்டு போய் ஜெயிலில் போடணும், இந்த மாதிரிலாம் வந்து படிச்சுட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் எஃப்ஜே வந்து ஜெயிலில் போடணும், ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கத்திட்டு இருக்காங்க கனியோட டீம்ஸ் எல்லாமே. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை அமித் அவர்களும் அதே மாதிரி தான் தொட்டார், ஸோ அவரையும் வந்து நீங்கள் வந்து உள்ளர போடணும், ஜெயிலில் போடணும், நம்ம எஃப்ஜே உள்ளர போகணும் அப்படின்னா நீங்கள் அமித் அவர்களையும் உள்ளர அனுப்பணும், ஏன்னா அவங்க வந்து டச் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க விவாதம் பண்ணுறாங்க. ஆனால் அமித் வந்து ஒத்துக்கவே இல்லை, இல்லை நான் டச்சே பண்ணல, ஆனால் நீங்கள் வந்து இப்படி பொய் சொல்லாதீங்க பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த கான்வர்சேஷன் அப்படியே பெருசாகி போயிட்டே வந்திருக்கு. கடைசியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சாண்ட்ரா வந்து ஜெயிலில் போடுறீங்களா, ஜெயிலில் எங்காலவே நான் ஜெயிலுடைய கீயே வந்து எடுக்கிறேன் படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுடைய கீயை வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப முடியாது, நீங்கள் கொடுங்க ஃபஸ்ட் அது கொடுங்க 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 அப்படின்னு இந்த பக்கம் கனி அக்காங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்ட்ரா வந்து கொடுக்கவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில்லித்தனமாக ஒரு கேம் வந்து விளையாடிட்டு இருக்கானுங்க. இது ஏன் சில்லித்தனமாக அப்படின்னு சொல்கிறேன்னா, அடுத்து பிக் பாஸ் மறுபடியும் வராப்புல, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, சிறையோடைய கீ வந்து அந்த சென்டர் ஆஃப் the டெஸ்க்லாம் இருக்கணும், அது யாருமே எடுக்கக்கூடாது, எப்போ ஜெயிலுக்கு போகிறாங்களோ அப்போ தான் எடுத்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்களே சொல்கிறாப்ப. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், இது ஒரு சில்லறத்தனமான ஒரு விளையாட்டுன்னு தானே அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. என்னடா பண்ணுறது, இந்த கேமை நகர்த்துங்கடா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கும்போது சரி ஓகே நம்ம வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னா அதை யோசித்து வேறு ஏதாவது பண்ணலாம். ஓகே, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துட்டாப்புல. அப்பயும் வந்து இல்லை எஃப்ஜே வந்து ஜெயிலுக்கு போகணும் ஜெயிலுக்கு போகணும் ஜெயிலுக்கு போகணும், அமித் அவர்களும் ஜெயிலுக்கு போகணும் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து மோதிக்கிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாப்புல. என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, யாரும் அந்த பொருளை வந்து தொடக்கூடாது, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எதையும் போட்டு ஒட்டக்கூடாது, அதுவே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் வந்து இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இந்த டீமுக்கெல்லாம் பயங்கர குஷி. சொல்லப்போனால் பார்வதி சபரி எல்லாம் இருக்காங்களே, அந்த டீமுக்கு வந்து பயங்கர குஷி ஆயிடுச்சு. கனியக்கா முன்னாடிலாம் போயிட்டு டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டு இருக்காப்புல எஃப்ஜி அவர்கள். நான் சொன்னல பெரிய ஐயா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் சொன்னல அப்படின்னு வந்து அவர் ஒரு பக்கம் வந்து டான்ஸ் போட ஆரம்பிக்கிறாரு, கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கனி அந்த அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, சரி ஓகேப்பா நாங்கள் ஒட்டுன்னு தப்பாக கூட வந்து இருக்கட்டும், ஆனால் தொட்டது இவனுடைய தப்பு தானே இருக்குது, ஸோ அதனால் இவனை ஜெயிலில் போட்டே தீரணும். பிக் பாஸ் இப்போ நாங்கள் ஒட்டினதுக்காக வந்து இப்படி ஒன்று சொல்லிட்டீங்க ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்க வந்து தொட்டாங்கல்ல, அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல, அதை பற்றி சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் வந்து கேட்குறாங்க. ஆனால் பிக் பாஸ் வந்து எந்த விதமான ரிப்ளையும் வந்து கொடுக்கல. நீங்களே அடிச்சுட்டு மாண்டுட்டு சாவுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து விட்டாப்புல. ஸோ அவருடைய பொருளுக்கு அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் பிக் பாஸ் அவர்கள் யோசிக்கிறாங்க. ஒன்றும் தொடக்கூடாது, தொட்டாங்க அப்படின்னா அதை யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அவங்கள தூக்கிட்டு போய் ஜெயிலில் போடலாம். இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஆனால் அவங்க தொட்டுட்டாங்க. தொட்டது மட்டும் இல்லாமல் அந்த டீம்லேயே இருக்கிற ஆட்கள் வந்து தொட்டால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிட்டாங்க. அதனால் கம்மை போட்டு ஒட்டிக்கலாம், அதனால ரொம்ப டைட் ஆகிடும், டைட் ஆச்சு அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி டக்குன்னு எடுக்கிறது லேட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் வந்து விபரீதம் தான் இது. பிக் பாஸ் அவர்களே இறங்கி வந்து இந்த மாதிரி காரி துப்புனார். அண்ட் அதெல்லாம் தாண்டி இப்போ தான் வந்து இவங்க யோசிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, டாஸ்க் ஆரம்பித்து ரெண்டாவது நாள் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கொஞ்சம் கேரக்டர் ஆர்க்கில் வந்து போயிடலாம். ஏன்னா இப்போ தர்பூஸ் ராஜா வந்து இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நம்ம யார், நம்ம வந்து தம்பியா, அண்ணனா, மாமனா, மச்சானா, சித்தப்பாவா, பெரியப்பாவா அப்படிங்கிற ஒரு கேரக்டரைசேஷன் நம்மளே வந்து பில்டப் பண்ணிட்டு அதுலேருந்து நம்ம ஒரு ரோல் ப்ளே வந்து பண்ணலாம். அதை விட்டு இதையே பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ரெண்டு டீமும் இப்போ வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து தர்பூஸ் ராஜாவுக்கா மகள்கள் யார், அப்புறம் ஒய்ஃப் யார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமன் யார், மச்சான் யார், அண்ணன் யார், தம்பி யார் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஸ்டோரி லைன் வந்து எழுதி அதை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட் வந்து பண்ண போகிறாங்க. அட்லீஸ்ட் பார்ப்போம், அதாவது ரசிக்கும்படியாக இருக்குமா இல்லை இருக்காமல் போயிடுமா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அதுக்குள்ளார இருக்கிறத தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இவங்க கம்மெல்லாம் போட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி செம்மையாக மொக்க வாங்கியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.